இன்னைக்கு திருப்பத்தூர் கிளம்பிட்டோம். ஒரு ஃபங்க்ஷனுக்காக திருப்பத்தூர் கிளம்பியிருக்கோம். தீபாவளி ட்ரெஸ்ஸே தான் இதுவும். லஞ்செல்லாம் அங்கேயே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றது உத்தேசம். ஸோ லஞ்ச் எடுத்துக்கணும். இது கிஃப்ட்டு பலாப்பழம். மம்மியும் ரெடி.
நான் ரெடியெல்லாம் இல்லை. இன்னும் எதுவும் அச்சோ, கம்மல் கூட போடல.
அடடடடடா, எடுத்துக்கோங்க, அங்கே போய் போட்டுக்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு ஜோலார்பேட்டைக்கு போகிறோம்.
பல வருஷம் கழிஞ்சு எல்லாம் நீ எடுத்து எடுத்துக்க போலாம்.
நீங்கள் ஏன் சொல்லாதீங்க. ஆ
நான் தலை மட்டும் சும்மா கிளிப் போட்டு வந்துடுறேன்.
சரி, நான் காரில் இருக்கிறேன்.
ஆ ஆ
மம்மிய பாட்டு அங்கங்கே வந்து காப்பி ரைட்ஸ் ஏதாவது.
நம்ம வீடு இன்னும் அது நம்ம போனதுக்கு அப்புறம் யாருக்கும் செட் ஆகல. என்னப்பா காம்பவுண்டு?
இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் வரேன். இது என்ன இடம்னா, Daddy இந்த வேலை பார்க்கறதுக்காக தங்கியிருக்கிறோம். அப்படியே ஸ்டாக் Daddy யோட working place எங்கே நான் அப்படி இங்கே காமிச்சிடறேன்.
ஆ,
அக்கறை சூடு. சின்ன வயசுல இந்த இடத்துக்குலாம் நிறைய வாட்டி வந்திருக்கேன். எல்லாரும் ஆயுத பூஜை போடுறதை விட ஷெட்டில் ஆயுத பூஜை போடுறது செம்மையாக இருக்கும். சின்ன வயசில் கூட எங்கள் ஆயுத பூஜை போட்டப்போ வந்திருக்கேன். அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபுல்லாக ஷெட்டுக்கே ஆயுத பூஜை போட்டு ஒரு ட்ரெயினோட பெட்டி மாதிரி அதில் ஃபுல்லாக பொரி ஸ்வீட்டு எல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க.
அது ட்ரெயினோட பெட்டி தான். ஒரு ஷெட்ல, ரயில்வே ஷெட்ல என்ன இருக்கும் எல்லாம் பாரு, அங்கே ஃபுல்லாக பாக்ஸுன்னு மாதிரி தான் இருக்கு.
அந்த பாக்ஸ் ஃபுல்லாக பொரி ஸ்வீட்டு எல்லாம் போட்டிருந்தாங்க. ஆளுக்கு 2 கவர். நானும் அண்ணனும் போயிருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு கவர்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா இங்கே வந்தது?
Daddy அங்கே வராரு, பாருங்க பாருங்க, அங்கேருந்து வராரு.
சைன் போட போறாரு,
போட்டு வந்துட்டாரா? இது இப்போ தான் போகிறாரா?
போடுறதுக்கு போறாரு.
வாங்க ரூம் பார்ப்போம். ஏதோ ஸ்மெல் வருது.
ரூம் பூட்டியே வச்சிருக்குல்ல, அதனால.
Daddy எப்பவுமே வீட்டில் நீட்டு நீட்டுன்னு வரு அவரோட ஷெட்.
புஜி அப்படிதான் இருப்பாங்க புஜி, எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்க முடியுமா? அழுக்கு ட்ரெஸ்ஸு.
ஒரு பாய். அதுவும் இந்த பக்கெட் எல்லாம் இங்கே.
இல்லை இல்லை, இது நம்ம இங்கே வாங்கின பக்கெட்டு, அங்கேருந்து பக்கெட் எடுத்துகிட்டு வரலான்னு நினைக்கிறேன். ஒரு வேளை எடுத்துட்டு கூட வந்திருப்பார்.
தலகாணியோட நிலமை எந்த அழகுல இருக்கு பாரு. ஒயிட்டாக இருந்தது, அது அப்படியே பூர்ணம் பூத்த மாதிரி ஆயிட்டுருக்கு.
பூர்ணம் பூத்த மாதிரி இல்லை, பூர்ணமே பூத்துச்சு.
இது Daddy யோட room tour. மேலே ஒரு ஃபேன் இருக்கு,
ஒரு டியூப் லைட்டு, 4 ரேக்கு ஷெல்ஃபு, ஒரு பெட்டு, அப்புறம் அங்கே ஒரு வெண்ட்டு.
ஒரு அளவுக்கு நம்ம பாத்ரூம் சைஸ் இருக்குமா?
ம்.
பரவாயில்ல, சிங்கிளாக இருக்கிறதுக்கு இதே போதும் தான். ஆனால் அந்த பெட்டில் உட்காந்து பாரேன், ஒரு நாள் இதில் படுத்துட்டு 2 நாள் உடம்பு சரியில்லாமல் போச்சு. கல் மாதிரி எப்படி இருக்கு பாரு.
அப்படியே
பாவம்ல Daddy எப்படி தான் தூங்குறாரோ.
தான் சொல்கிறாங்க, தரையில் போட்டு பெட்டில் போட்டு அங்கேயே ஷெட்டில் பத்து விட பக்கமாயிடுச்சுன்ட்டு.
ஆமாம், இந்த வாக்கிங்க்கு shoe.
But what is that பொட்டி?
தெரியலவா, ஏதோ அமேசான் பாக்ஸ். அதுக்கப்புறம் அதுதான் காமன் பாத்ரூம்,
பார்த்தேன் பார்த்தேன்.
துணி வாஷ் பண்ணுற இடம். இதுக்கு முன்னாடி நான் ஒன் டைம் வந்திருக்கேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அவசரமாக வந்துட்டேன் நான்.
ரெண்டு தலையாயிட்டது.
துவங்கிறதுக்கு துணி எடுத்துட்டு வான்னு சொன்னா கேட்கலையா நீ?
அதை கூட நானே துவச்சிக்கணும்.
இந்த சீப்பில் நான் எப்படி தலை வரேன்?
புஜி, நான் இன்னைக்கு வந்தேன்ல, அதுக்காக தான் அந்த பவுடரே வாங்கினேன் நான்.
ஓ,
அது வரைக்கும் Daddy கிட்ட ஆமாப்பா சோப்பு
சோப்பெல்லாம் இருக்கு என்ன?
அதோ.
நல்லா இருக்கா?
ஈவினிங் 5 மணிக்கு தான் ஃபங்க்ஷன்றதுனால வீட்டில் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறம் கிளம்பணும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு வழக்கம் இல்லையா, அதனால் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், நாங்களும் இந்த மாதிரி சீர் எடுத்துகிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டோம்.
எடுத்துட்டு வா,
ஏன்னா எங்கள் ஊர் வழக்கம் இப்படி தான், எல்லோரும் யார் வேணால் செய்யலான்றது. அவங்களும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
உட்காருங்க அப்படிக்காவே.
இதுதான் என்னோடய ஃப்ரெண்டோட ஃபேமிலி. இவங்க என்னோடய நெய்பர். அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு அவங்க லேட்டாக வந்தாங்க. அதனால் அவங்களையும் கூட்டிகிட்டு நலங்கு வைக்கிறதுக்கு போயிட்டோம். ஃபங்க்ஷனுக்கு பர்மிஷனில் தான் வந்திருந்தார். அதனால் ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட வேலை செய்ய போயிட்டார். அதுக்கப்புறம் லேட் நைட்டில் தான் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பணும். Thanks for வாட்சிங்.